நம்ம வாழ்க்கையில் நிறைய தெய்வங்கள் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய கும்பிட்டுட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இறைவன் கும்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, இறைவன்கிறது வேற, கடவுளுங்கிறது வேற, தெய்வங்கிறது வேற, சரிங்களா? இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் வழிபாடு சிறப்பாக இருந்தால் நமக்கு டைரெக்டாக நம்மக்கிட்ட கனெக்ட் பண்ணி நம்ம எனர்ஜி லெவலுக்கு நம்ம ஃப்ரீக்வன்சிக்கு டைரெக்டாக யார் கூட கனெக்ட் பண்ணி பண்ண முடியுமான்னு கேட்டால் சித்தர்கள். இதில் அந்த சித்தர்களை நம்ம ப்ரே பண்ணும்போது நமக்கு அந்த தன்மைக்கான விஷயம் நமக்குள்ளே வந்து சேர ஆரம்பிக்கும். எந்த சித்தரை நம்ம ப்ரே பண்ணுறோம் அந்த தன்மைக்குள்ளே நம்ம வர ஆரம்பிப்போம். சரி, ஓகே, இதெல்லாம் சரிங்க. நான் இப்போ எந்த சித்தரை கும்பிட்றதுன்னு கேட்குறேன், அதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்குறேன்னா, அதுக்காக நீங்களும் போயிட்டு வாங்க. என்னங்க சொல்கிறீங்க? நான் இருக்கிறது இந்த ஊரில், நான் இருக்கிறது அந்த ஊரில், என்னால் எப்படிங்க போயிட்டு வர முடியும்? மாதம் மாதம் என்னால் போக முடியாது. சில ஃபாரினில் வேறு இருப்போம் நம்ம, அது அது எப்படிங்க மாதம் மாதம் போக முடியாது அப்படின்றவங்களுக்காக அவரோட அருள் இல்லாமல் இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச முடியாது. இதை இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த அவரோட அருள் இல்லாமல் நீங்களாம் வீடியோ பார்க்க முடியாது, நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ இந்த விஷயம் நடக்குதுன்னா நமக்கு அந்த அருள், அவரோட அருள் இருக்குன்னு அர்த்தம், ஏற்கனவே இருக்குது. அப்போ இதை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கூடவே இருப்பார், நமக்கு கைட் பண்ணுவாங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வாழ்க்கையில் நிறைய தெய்வங்கள் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நிறைய கும்பிட்டுட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இறைவன் கும்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, இறைவன்கிறது வேற, கடவுளுங்கிறது வேற, தெய்வங்கிறது வேற, சரிங்களா? இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் வழிபாடு சிறப்பாக இருந்தால் நமக்கு டைரெக்டாக நம்மக்கிட்ட கனெக்ட் பண்ணி நம்ம எனர்ஜி லெவலுக்கு நம்ம ஃப்ரீக்வன்சிக்கு டைரெக்டாக யார் கூட கனெக்ட் பண்ணி பண்ண முடியுமான்னு கேட்டால் சித்தர்கள் இருக்காங்க. சிலர் வந்து சித்தர் வழிபாட்டில் ஏற்கனவே இருக்கிறவங்களும் இருக்காங்க. சிலர் வந்து சித்தர்களாக எனக்கு அந்த மாதிரிலாம் யாரும் தெரியாதுங்க, எனக்கு தெரிஞ்சவரெல்லாம் அகத்தியவர், அக இல்லைன்னா போகர் ஐயா, இந்த மாதிரி ஒரு சிலர் தாங்க தெரியும், புலிப்பாணி சித்தர் இவங்க தான் தெரியும்னு சொல்லலாம். அந்த வரிசையில் எக்கச்சக்கமான சித்தர்கள் இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பதினெண்டு சித்தர்கள்னு சொல்லுவாங்க. மொத்தம் பதினெட்டு சித்தர்கள் தான் இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அந்த பதினெட்டு சித்தர்கள் கிடையாது, எக்கச்சக்கமான சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் அந்த சித்தர்களை நம்ம ப்ரே பண்ணும்போது நமக்கு அந்த தன்மைக்கான விஷயம் நமக்குள்ளே வந்து சேர ஆரம்பிக்கும். எந்த சித்தரை நம்ம ப்ரே பண்ணுறோம் அந்த தன்மைக்குள்ளே நம்ம வர ஆரம்பிப்போம். சரி, ஓகே, இதெல்லாம் சரிங்க. நான் இப்போ எந்த சித்தரை கும்பிட்றதுன்னு கேட்குறீங்களா? நம்ம வாழ்க்கையில் இப்போ நமக்கு தேவை வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டி தேவைப்படுறாங்க. அப்போ எந்த சித்தர் அப்படின்னு பார்த்தா கனகம்பட்டியார், கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பழனியிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பக்கத்தில் இருக்காங்க. இப்போ பழனி கோயிலுக்கு எவ்வளோ கூட்டம் வருதோ கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் கூட்டமும் ப கணக்கம்பட்டியார் மூட்டை சுவாமிகளோட ஜீவசமாதி அங்கே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு ஜீவசமாதியில் ஒரு கோயிலில் கூட்டம் எப்போ அதிகமாக வர ஆரம்பிக்குது அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்போது, ஆமாம்ப்பா உண்மையாக அங்கே போனால் பிரச்சனை சால்வ் ஆகுதுப்பா, நீயும் போயிட்டு வாப்பான்னு மற்றவங்க சொல்லி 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 அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் சேர்ந்து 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 நிறைய கூட்டம் போகிறாங்க பாருங்கள், அங்கே ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்படின்னா கணக்கம்பட்டியார் அங்கே இருக்கிற ஜீவசமாதி இருக்கிற இடத்துலையும் அங்கே அவர் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது உயிரோட இல்லைங்க, அதாவது இந்த ஃபிசிக்கல் பாடியோட கிடையாது, எனர்ஜி பாடியில் இருக்கார். அந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வரும்போது எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் அவங்கவுங்க பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கு, அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க.
சரி, அதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்குறீங்கன்னா, அதுக்காக நீங்களும் போயிட்டு வாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நான் இருக்கிறது இந்த ஊரில், நான் இருக்கிறது அந்த ஊரில், என்னால் எப்படிங்க போயிட்டு வர முடியும்? மாதம் மாதம் என்னால் போக முடியாது. சில ஃபாரினில் வேறு இருப்போம் நம்ம, அது அது எப்படிங்க மாதம் மாதம் போக முடியாது அப்படின்றவங்களுக்காகத்தான் இப்போ கனகம்பட்டியாரை நம்ம வீட்டுக்கு எப்படி கூப்பிடுறது, எப்படி அழைச்சிட்டு வர்றதுன்னு இந்த பதிவில் கற்றுக்க போகிறோம். என்னது, நம்ம வீட்டுக்கு வருவார்? ஆமாம், நிச்சயமாங்க. அவங்களாம் இறைநிலையில் இருக்கிறவங்க, சித்தர்கள் இறைநிலையில் இருக்கிறவங்க. இறைநிலையில் இருக்கிறவங்க பார்ஷாலிட்டி பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் மனசார மனமுருகி அவங்க வாங்கன்னு கூப்பிட்டா வந்துடுவாங்க. அதற்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, அது எப்படி பயன்படுத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம், தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? உங்கள் வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசலுக்கு வெளியில் லெஃப்ட் சைட் படி, ரைட் சைட் படி. படினா நீங்கள் வந்து அந்த ஸ்டெப்ஸ் மட்டும் கிடையாது, சைடில், சரிங்களா? எந்த பக்கம் சிலர் வந்து கிரில் கேட் வச்சுருப்பாங்க. இந்த கிரில் கேட்டை வச்சு ஓப்பன் பண்ணால் ஒரு சைடில் போய் நிற்கும். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு லெஃப்ட் சைடு ஓப்பன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளேருந்து ஓப்பன் பண்ணால் லெஃப்ட் சைடில் போய் நிற்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ரைட் சைடு, அதாவது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடமா இருக்கணுங்க, புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத இடமா இருக்கணும் வெளியில். அடுத்தது நம்ம செப்பல் ஸ்டாண்டு வச்சுருக்கிறது, செருப்பு கட்டி போகிறது, அது பக்கமாக இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த இடத்துல என்ன பண்ணுங்க, வாசலுக்கு வெளியில். ஏன் வாசலுக்கு வெளியில் வைக்கணும்? சித்தரை கூப்பிட்றோம், வீட்டுக்குள்ளே வச்சு தானே கூப்பிடணும், ஏன் வாசலுக்கு வெளியில் வைக்கணும்னு கேட்குறீங்களா? கனகம்பட்டியார் மூட்டை சுவாமிகளே காவல் தெய்வம். யாருக்கு? நமக்கு காவல் தெய்வம். அந்த ஊர்லேயே அப்படிதான் இருக்காங்க, காவல் தெய்வமாக தான் அவங்களை கும்பிட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு காவல்னு கேட்குறீங்களா? நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல், நமக்குள்ள எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்கள் நம்மகிட்ட வந்து சேராமல், ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் நம்மகிட்ட வந்து சேராமல் நம்மளை பாதுகாக்கக்கூடிய காவலராக தான் காவலாகத்தான் இருக்காங்க அவங்க. அதனால வீட்டுக்கு வாசலில் வைங்க. வீட்டுக்கு வாசல் என்ன பண்ணுங்க, ஒரு தலவாழை இலை போட்டு ஒரு படி, படின்னா நம்ம எது இந்த ஸ்டெப்ஸ் படி கிடையாது, இந்த பாத்திரத்தில் இந்த சொல்லுவாங்க ஒரு படி அரைப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த படி வாங்கிக்கோங்க, ஒன்று புதுசாக வாங்கிக்கோங்க. அது காப்பரில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு, இல்லைன்னா பித்தளையில் வாங்குறது ரொம்ப சிறப்பு, சரிங்களா? பித்தளை முடிஞ்சால் ரொம்ப வாங்கிக்கோங்க, அது நல்லாயிருக்கும். எவர் சில்வரில் படி கிடைக்கிது, பட் ஆனால் பித்தளை வாங்கிக்கோங்களேன். ஒரு சின்ன படியாக இருந்தால் கூட நீங்கள் சைஸ் முக்கியம் கிடையாது. நீங்கள் ஒரு படினா ஒன்றரை படி இவ்வளோ பெருசாலாம் வைக்கணும்னா சைஸ் முக்கியம் கிடையாது. நீங்கள் உங்கள் கான்செப்ட் என்னென்னா, அந்த படியில் வந்து அந்த பித்தளை படியில் கொஞ்சமாக உப்பு போட்டு வைங்க, கல் உப்பு போட்டு வைங்க. கல் உப்பு போட்டு அதில் அரிசி ஃபஸ்ட்டு பரப்பிடுங்க. பச்சை அரிசி பரப்பிட்டு மேலே அந்த படி வச்சுட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுருங்க. பக்கத்தில் உங்களுக்கு தேவையான வாழைப்பழம் அந்த அந்த இதெல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு மூணு எலுமிச்சம்பழம் வைக்கணும். அதே மாதிரி அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றி வைக்கணும். மூணு விளக்கு ஏற்றி வைக்கணும். முடிஞ்சாலும் நெய் விளக்கேற்றி வைங்க, இல்லை நல்லெண்ணெய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வைங்க. இதை என்றைக்கு செய்யணும்னு கேட்குறீங்களா? செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. எப்போ? சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் இல்லை செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்து செஞ்சுட்டு மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. கனகம்பட்டி மூட்டை சுவாமிகளை, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் வீடே நீங்கள் தான் ப்ரொ ப்ரொடெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு வழிகாட்டுறீங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் விலக்கி விட்டுட்டு நீங்கள் உங்கள் கூடவே இருக்கீங்கன்னு சொல்லி அவரை மனசார ப்ரே பண்ணிக்கோங்க.
சரி, இப்போ அந்த வச்சதெல்லாம் என்ன பண்ணுறது? விளக்கு தினமும் விளக்கேற்றி வைங்க. காலையில் விளக்கேற்றி வைங்க. அங்கே இருக்கிற பழங்கள்லாம் கூட எடுத்துருங்க, அரிசிலாம் கூட எடுத்துருங்க. அந்த வாழை இலை, சின்ன வாழை இலை இருந்தால் கூட போதுங்க. இல்லை வாழை இலை இல்லை, நான் ஒரு பலகை, மணப்பலகை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அதில் அந்த படி எப்பயுமே இருக்கட்டும், அந்த படியில் உப்பு இருக்கட்டும். வச்சுட்டு தினமுமே காலையில் விளக்கேற்றி வைங்க. பீரியட்ஸ் டைமில் விளக்கேற்றக்கூடாது. ம் மற்றபடி நார்மல் டைமில் பெண்கள் உங்களுக்காக தான். மற்ற நேரம் தினமும் விளக்கேற்றுங்க. சப்போஸ் பீரியட்ஸ் டைமில் பெண்கள் விளக்கேற்றக்கூடாது, ஆண்கள் விளக்கேற்றலாம், தாராளமாக விளக்கேற்றலாம். ஸோ தினமும் விளக்கேற்றணுமாங்க. விளக்கேற்றி வைங்க. மனசார தினமும் மனசார அவர்கிட்ட ப்ரே பண்ணுங்க. அவருக்கான மந்திரம் சொல்லி கூப்பிடும்போது சீக்கிரமாக உங்ககிட்ட உங்ககிட்ட வந்துடுவாங்க. அவருக்கான மந்திரம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஓம் கணக்கனே கருணை செய் மூட்டை சுவாமியே அருள் புரி. இந்த மந்திரத்தை பதினோரு முறை மனசார மனமுருகி சொல்லுங்க. சரி, இப்போ இதை சொல்லலாம். அது ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. மூணு விளக்கு எதுக்கு ஏற்றி வைக்கணும்? ஒரு விளக்கு ஏற்றி வச்சா போதுமே மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. கரெக்டுங்களா? இந்த மூணு விளக்குக்கான விளக்கம் என்ன தெரியுங்களா? மூணு விளக்கு படைத்தல், காத்தல், அழித்தல். நம்ம விஷயம், நம்ம வீட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் படைக்கணும், அதை நல்லபடியாக காத்துக்கிட்டு இருக்கணும். நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் அழிக்கணும். இந்த ம மூணு பேர் சொல்லுவாங்களே, யார் சொல்லுங்க பார்ப்போம்? பிரம்மா, விஷ்ணு, சிவன், ருத்ரன் சொல்லுவாங்களா? இந்த மூணு பேர் தான் படைத்தல், காத்தல், அழித்தல். அப்போ அந்த யார் நம்ம வீட்டுக்கு தேவையான விஷயங்களை படைத்தல், நம்ம வீட்டுக்கு தேவையில்லாத விஷயங்களை எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான விஷயங்களை பாதுகாக்கக்கூடியதான் அந்த மூணு விளக்கு ஏற்றி வச்சு அந்த கனகம்பட்டியாரை கூப்பிடும்போது கனகம்பட்டியாரோட எனர்ஜியும் நம்ம கிட்ட நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, வழிகாட்டுவாங்க. அதே நேரத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல், நமக்கு எது வேணும் எது வேணாம், எதை நம்மக்கிட்ட சரியான முறையில் பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த ஒரு சக்தினே நமக்குள்ளே வந்து சேர ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி பயன்படுத்துங்க. அதாவது இந்த விஷயத்தை இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றங்கள் சி கிடைக்கும். அதுவும் சித்தர்கள்லாம் சாதாரணமாக கிடையாதுங்க. அவங்க மனம் இறங்கி அப்படியே வந்து உங்களுக்கு செய்வாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு உருகுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செய்வாங்க. சரிங்களா? அதனால் இந்த முறைப்படி நீங்கள் செய்யுங்க. கனகம்பட்டியாரோட ஃபோட்டோ வீட்டில் வச்சுருக்கலாமா? தாராளமாக வச்சுருக்கலாம். இப்போ ஒரு காவல் தெய்வம் தானே, வீட்டுக்குள்ளே வச்சுருக்கலாமா வீட்டுக்கு வெளியில் வச்சுருக்கலாமா ஒரு கேள்வி வரும். வீட்டுக்குள்ளே பூஜை ரூம் இருந்தால் பூஜை ரூமில் வைங்க, ரொம்ப நல்லது. சிலர் வந்து கனகம்பட்டியாரோட ஃபோட்டோ பேக்கெட்டில் கூட வச்சுருப்பாங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் இவரை எந்த அளவுக்கு மனமுருகி ப்ரே பண்ணுறீங்களோ உங்கள் வாழ்க்கை சீக்கிரம் முன்னேற ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் இந்த ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுத்த கனகம்பட்டியாருக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம். அவரோட அருள் இல்லாமல் இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச முடியாது. இதை இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த அவரோட அருள் இல்லாமல் நீங்களாம் வீடியோ பார்க்க முடியாது, நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ இந்த விஷயம் நடக்குதுன்னா நமக்கு அந்த அருள், அவரோட அருள் இருக்குன்னு அர்த்தம், ஏற்கனவே இருக்குது. அப்போ இதை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கூடவே இருப்பார், நமக்கு கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையில் சூப்பராக முன்னேறலாம். வாழ்க வளமுடன்.